நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் கரிசல்குளம் வில்லேஜ், அதான் எங்கள் ஊர். ஓகேங்க, என் சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகேங்க, இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்களா, கடன் வாங்கி ஆடு வளர்த்தால் லாபமா இல்லை நஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி கடன் வாங்கி ஆடு வளர்க்குறது தப்பு கிடையாது. ஆனால் வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம்.
மறுக்கா மறுக்க ரெண்டு கடிக்க ஓடையில்.
அது லாபத்தோடு தான் நம்ம வளர்க்கணும். இந்த தப்பை மட்டும் தயவுசெய்து செய்யாதீங்க. அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். ஒரு ஆள் கடன் வாங்கி குட்டி வாங்க போகிறேன் அப்படின்னு அவர் கேட்டிருக்காங்க. கால் பண்ணி கேட்டாங்க. கடன் வாங்கி குட்டி வாங்குறது பிரச்சனை இல்லை. செட் இருந்துச்சுன்னா கடன் வாங்கி வாங்கினேன்னா, அதாவது ஒரு 2 மாதத்தில் வாங்கி அப்படியே மறுபடியும் விற்கிற மாதிரி இருக்கணும். அந்த வாங்கின கடத்தை கொடுத்துட்டு மிச்சம் லாப ரூபாய் எடுத்துக்கிடணும். நீங்கள் வளர்த்து ஆடாக்கி குட்டியை ஒடிச்சுன்னா ஒடிச்சு எடுத்துக்கிட மாட்டேங்க. அதனால் வாங்குறது பிரச்சனை இல்லை. ஒரு 1 லட்சம் 2 லட்சத்துக்கு வாங்கினீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் வளர்த்து உடனே விற்றுறணும் மொத்தத்துக்கே. அப்படின்னா தான் நமக்கு லாபம். அதுக்கு எல்லாம் இறை ரெடியாக வச்சுக்கிடணும். இறை ஊற்றிக்கொள்ள நாற்று காஞ்சது உணவு ரோட்டம் இதெல்லாம் போட்டால் தான் இந்த கோதுமை மக்காச்சோளம் அதெல்லாம் போட்டு வளர்த்தா தான் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் கடன் வாங்கினா அந்த ரூபாயை எடுக்கலாம். இப்போ 2 லட்சம் 1 லட்சம் 3 லட்சம் வாங்குறீங்கன்னா அந்த ரூபா 1.5 மடங்காவது ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு 1.5 லட்சம் 2 லட்சமாக கூட விற்கணும். அந்த ரூபாயை கொடுத்துட்டு நமக்கு எடுத்துக்கிற மாதிரி. அதனால் மொத்தமாக ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு 3-3.5 லட்சமாவது விற்கணும். ஒரு 2-3 மாதம் வளர்த்துட்டு அந்த மாதிரி நீங்கள் வளர்க்கணும். தீவனம் போட்டு கொலை நாற்று கோதுமை மக்காச்சோளம் அது அதுக்கு தான் நல்லா வெயிட் ஏறுது. அதனால் கொலை பண்ணி வளர்த்தவங்க வச்சுக்கணும்னு நினச்சிக்கிடாதங்க. 2 மாதம் 3 மாதத்துல அதுக்கு எவ்வளோ எவ்வளோ நீங்கள் வளர்க்கறது ஆசைப்பட்டு வளர்க்கையிலோ அவ்வளோக்கு அவ்வளோ ரெண்டு சீக்கிரமே கொடுத்துடணும். வெயிட்டு போட்டு வளர்த்து இரு ஒரு வேப்பங்கொலை காஞ்ச நாற்று கண்டிப்பாக கொடுக்கணும். மக்காச்சோளம் அதை மிஷினை தான் வந்துருச்சு. கொஞ்சம் உடச்சி போட்டால் தான் திங்கும், இல்லைன்னா குட்டி திங்காது. இல்லை ஆடாக இருந்தாலும் சரி எதுனாலும் சரி ஆடுனா தின்றும். அதனால் மக்காச்சோளம் கோதுமை அரிசி மிச்சம் பருத்தி கொட்டை இது எல்லாமே போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே நமக்கு நல்லாவே வெயிட்டு ஏறிடும். நம்ம சீக்கிரம் கொடுத்துக்கிடலாம். தொழுவும் குலை இருந்தால் மட்டும் வாங்கிக்கிடணும். இப்போ சும்மா ஒன்றுமே இல்லாமல் வாங்கிக்கிடாங்க. கடன் வாங்கி ஒரு ஆள் அப்படி தான் கேட்டிருந்தாங்க. கடன் வாங்கி வாங்கிடலாமா அப்படின்ட்டு. வாங்கிக்கிடலாம். ஆனால் 2 மாதம் 3 மாதத்துல மறுபடியும் விற்றுறணும். அதான் சொல்கிறது. நல்லா வளர்க்கணும். முதல்ல வாங்கும்போதும் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். நல்லா வாட்ட சாட்டமாக நல்ல குட்டியாக அதுவும் குட்டியை பார்த்து வாங்கணும். நல்ல குட்டியாக தெளிவான குட்டியை பார்த்து வாங்கணும். கரண்ட் போய் மெலிஞ்சு போய் முடி வத்தி போயிருக்குது வாங்கிடக்கூடாது. எல்லாம் குட்டியாக தெளிவாக நல்லா இருக்க குட்டியை பார்த்து வாங்கணும். அப்போனா தான் நமக்கு 2 மாதம் 3 மாதத்துல அந்த குட்டி வளரும்.
வளர்ந்தா தான் நம்ம சீக்கிரம் விற்க முடியும். டானிக்கு ஊசி அதெல்லாம் கொடுத்து தான் வளர்க்கணும். அப்படி தான் பண்ணையில் வளர்க்காங்க ஊசி மூலமாக. அப்படி போட்டு வளர்த்தீங்கன்னா தான் ஒரு 2 மாதம் 3 மாதம் சீக்கிரம் விற்றுடலாம். அதனால தாராளமாக வாங்கலாம். ஆனால் இரை ரெடியாக வச்சுக்கிட்டு வாங்கணும். இந்த சத்து ஊசிலாம் வந்துருச்சு, அதெல்லாம் போட்டு தான் எல்லாருமே போட்டு தான் வைக்காங்க, வளர்க்காங்க. அதனால் போட்டு வளர்த்தீங்கன்னா அதுக்கெலாம் வெயிட் நல்லா போடும். ஆனால் இரை அதுக்கு நிறையா போடணும். அப்படின்னா தான் ஒரு 2 மாதம் 3 மாதத்துல விற்றுடலாம். நமக்கு நல்லா லாபம், பாதிக்கு பாதி லாபம் கிடைக்கும். அதனால் என்றைக்குமே கூட கொஞ்சம் கொலை போட்டுக்கிட்டு வியாபாரியும் பார்த்துக்கிட்டு ஒரு 50 குட்டி, ஒரு 25 50 குட்டியாக குறைஞ்சது வாங்கணும். அமௌண்ட்டு வாங்கினீங்கன்னா இல்லை ஒரு 10 குட்டினாலும் சரி 20 குட்டினாலும் சரி, குட்டி சைஸு வளர்த்து நீட்டு போக்கு அந்த ஆட்டை பொறுத்து பார்த்து வாங்கி வளர்த்தீங்கன்னா நம்ம அதில் ஒரு 1.5 மடங்கு 2 மடங்கு லாபம் நல்லாவே லாபத்தை எடுத்துடலாம். அந்த ஆட்டை தாயாடு அந்த குட்டியை பார்த்தே வாங்கணும். ரொம்ப கரண்டு போய் முடி வற்றி போய் இருந்துச்சுன்னா அது நம்ம 3 மாதம் வளர்த்தாலும் அது வளராது. இளம் குட்டியாக வாட்ட சாட்டமாக நீளவாளமாக ஆட்டை தாயாடு எப்படி இருக்குது, கிடாய் எப்படி இருக்கா கிடாயி, அதை பார்த்து வாங்கினீங்கன்னா நமக்கு நல்லாவே லாபம் கிடைக்கும். ஒரு 2 மாதம் நீங்கள் போட்ட முதலுக்கு மேலே எடுத்துடலாம். நமக்கு 1 லட்சம் லாபம் கிடைக்கும் எப்படியும். அதனால் 2 லட்ச ரூபாய்க்கு 1 லட்ச ரூபாய்க்கு 10,000க்கு வாங்கினாலும் ஒரு 30,000 ரூபாய்க்கு விற்கிற மாதிரி, 50,000க்கு வாங்கினீங்கன்னா ஒரு 1 லட்சம் 1.5 லட்சத்தில் விற்கிற மாதிரி அந்த மாதிரி வளர்க்கணும் ஒரு மாதம் 3 மாதத்தில்.
நான் இன்னைக்கு தான் பார்த்தேன், தண்ணி எடுக்கும் தலையை காணும். நான் சொன்னியா, நான் இன்னைக்கு தான் பார்த்தேன் வீடியோ எடுக்கும்போது.
அதனால் குழாய் நிறையா போட்டுக்கிட்டு எட்டு போட்டு ஊசி குழாயை மாற்றி மாற்றி கட்டி அப்படின்னா தான் நீங்கள் நம்ம அந்த லாபத்தை எடுக்க முடியும் 2 மாதத்தில். அதனால் எப்போயுமே குட்டியை பார்த்து வாங்கிங்க.
கோத்தோட இருக்கான்.
வாங்கி நம்ம அதை தான் எடுத்து மொத்தமாக விற்று கொடுத்துட்டு அந்த லாப ரூபாயை வச்சுக்கலாம்.
நம்பர் ஏ ஒடிக்கான் சொல்லவா?
இல்லை மொத்தமாக அப்படி தாயாடும் குட்டியும் சேர்ந்து வாங்கினாலும் சரி, தாயாடும் குட்டியும் சேர்ந்து வாங்கினாலும் சரி, அது 2 மாதத்துல விற்றுடலாம் அவங்க.
அவன் ஏமாறத்தை அப்படித்தான் ஒடிக்கம்மா.
அதில் எப்படி சினையாடு இருக்கும், சுட்டி சின்ன குட்டியாக இருக்கும், பெருசாகும் ஆடை நல்லா வளர்த்து வெயிட்டு போடும், அதுலேயும் நமக்கு லாபம் கிடைக்கும். மொத்தமாக வாங்கினோம்னா 2 மாதத்தில் 3 மாதத்தில் விற்கிறதுக்கும் அதுலேயும் லட்சக்கணக்கான லாபம் கிடைக்கும்.
ஆமாம், உமக்காக தான் ஒடிக்க முடியுமா?
அப்படி வாங்கிக்கலாம். தாயோட ஆட்டோவோட குட்டியோட மொத்தமாக ஒரு செட்டு பண்ணையிலேருந்து எடுத்து வளர்த்தாலும் மொத்தமாகவும் கொடுத்துடலாம். கொடுத்துட்டுலாம் இல்லை நமக்கு தாயாடை வச்சுக்கிறதுனாலும் தாயோட சேர்ந்து வாங்கினீங்கன்னா குட்டியை ஒரு குட்டியை கழிச்சிட்டு கொஞ்சம் ஆட்டை வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆட்டை விற்று அவன்கிட்ட ரூபாயை கொடுத்துடலாம்.
எப்போ
சரி, எக்ஸல் தான் என்கிட்ட நைட்டி இருக்குது, ரெண்டு கொண்டு வரேன் சரியா?
அதனால் என்றைக்குமே
ஆனால் ஜிப்பு கிடையாது.
ஆட்டை மட்டும் நல்லா பரு ஆடாக பார்த்து வெயிட்டாக காய்ச்சல் இருக்கா கழிச்சல் இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து வாங்கணும். பார்த்து வாங்கினா தாயாடோட சேர்த்து வாங்கினாலும் சரி, இல்லை குட்டியாக வாங்கினாலும் சரி, உங்களுக்கு எது வளர்க்க தரமானமோ, இல்லை தாயாடு வேணும் குட்டியை மட்டும் விற்கணும் அப்படின்னாலும் ரைட்டு, ஆட்டை வச்சுக்கிட்டு குட்டியை வச்சுக்கிட்டு, இல்லைன்னா பொட்டை குட்டியாக வாங்கி ஆடாக உண்டாக்கினாலும் சரி.
நீ அப்படி கேட்டிருக்கணும். நீ என்ன எங்கால காணும்ல.
ஆடு வளர்க்குறோம் அதெல்லாம் வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது நம்ம கடன் வாங்குறோன்னா நம்மக்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து ஆடு வளர்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மக்கிட்ட கொலை இதெல்லாம் போடுறதுக்கு வந்து இடம் இருக்கணும். வளர்க்குறதுக்கு நல்ல விசாலமாக இடம் இருந்தால் நம்ம கடன் வாங்கி ஆடு வளர்க்குறதுல எந்த தப்பும் கிடையாது. அதே மாதிரி ஆடு கடன் வாங்கி வளர்த்துட்டோம் ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஆடு வளர்க்குறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த தப்பை மட்டும் யாரும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா வந்து ஆடு வளர்க்குறது வந்து ஒரு தொழில், அதை வந்து தொழிலாக வந்து பார்க்கணும். எப்படின்னா இப்போ ஒரு ஆடு நம்ம ஒரு பண்ணையே நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னா நம்ம அதை வந்து பராமரிக்கிறத பொறுத்து தான் அந்த ஆடுகள் வந்து வளர்றது எல்லாமே, அந்த லாபம் வர்றது எல்லாமே அதில் தான் அடங்கும். அதனால் கடன் வாங்குறவங்க கண்டிப்பாக வந்து இதெல்லாம் யோசித்து இதெல்லாம் இருந்துச்சுன்னா மட்டும் தயவுசெய்து வாங்குங்க. சப்போஸ் எங்கிட்ட இடம் இல்லை, இது பண்ணலை, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடனை மட்டும் வாங்கி ஒரு வீடியோவை பார்த்துட்டு தயவுசெய்து ஆடு மட்டும் வாங்கி வளர்த்துறாதீங்க. ஏன்னா இந்த தப்பை நிறைய பேர் செய்கிறாங்க. ஒரு ஆர்வத்தில் வீடியோ பார்த்துட்றாங்க. வீடியோ எல்லாருமே சொல்லுவாங்க, வீடியோவில் எல்லாருமே சொல்லுவாங்க ஆடு வாங்குங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கடன் வாங்கி ஆடு வளர்ப்பாங்க. அந்த மாதிரி தயவு செய்து யாரும் செய்யாதீங்க. நான் ஒரு தொழிலை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கும் போது அதை முன்ன பின்ன யோசித்து அதை வளர்க்க முடியுமா, அங்கே அது வளருமா, அதுக்கப்புறம் அதுக்கு கொலைகள்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு நோய் மேலாண்மை முதற்கொண்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை வந்து நம்ம வாங்கி வளர்க்கணுமே தவிர, நம்ம சும்மா ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம் அவங்க சூப்பராக பேசுனாங்க, கோடியில் பணம் வரும், லட்சத்தில் பணம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே தயவுசெய்து நினைக்காதீங்க. அதனால் சொல்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து லாஸ் ஆகி அதை பண்ணை இழுத்து மூடுற அளவுக்கும் இருந்திருக்காங்க. அதனால் உங்களுக்கு சொல்கிறேன் நான்.